ஐந்தான முகம் எதிரில் அருள் பொழியுதே அனலான மலைக்கான மனம் குளிருதே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, ശിവയോകം വരു ശിവയന്ത ശിവയോകം വരു സിന്ത ശിവയോഗം വരു ഭുവനങ്ങളാലും മണ്ണാമലേ എനത് വിളികളിൽ காணும் பொழுதிலே மாறிடுதே மனமூரிடுதே, அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமுளை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜகம் யாவும் ஆழ்கின்ற அருணாச்சலா யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜம்யாவும்ழ்கின்ற அருணாச்சலா சத்தியம் நீதான் சகலமும் நீதான் நித்தியம் என்னில் நினைப்பவன் நீதான் அருணாச்சலா உனை நாடினேன் அருணாச்சலா உனை நாடினேன் சிவலீலை செய்யாமல் சிறியேனை ஆட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா உண்ணாமலை எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமுளை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே ശിവമയ തെരുകിന്ത ശിവയോഗം വരുകീത് ദീപമായി മടിമീത് ജ്യോതിയ അടിവാരം വെമ്മയായി ഉണക്കണേ മുടിമീത് ദീപമായി മടിമീത് ജ്യോതിയായി அடிவாரம் வெம்மையாய் உனை காண்கிறேன் தீயனும் லிங்கம் ஜோதியில் தங்கும் பாய்ந்திடும் சுடராய் வான்வெளி பொங்கும் அருணாச்சலா உன் கோலமே அருணாச்சலா உன் கோலமே மனம் காண வர வேண்டும் தினம் தோறும் வரம் வேண்டும் மலையான நாதனே அருள்வாயப்பா மலையான நாதனே அருள்வாயப்பா அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமுளை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலை எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமுளை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே